ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து முப்பத்தி நான்காம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். முப்பத்தி ஓராம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது, சகாயம் அடையும்படி இஸ்ரவேலருடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாயிருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாயிருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அசிரியரின் கையிலே தங்களை விடுவிக்கும்படிக்கு சகாயராக எகிப்தியரை தேடுகிறார்கள். எகிப்தியர் தெய்வம் அல்ல, மனுஷர் தானே. அவர்களுடைய குதிரைகள் யாவும் ஒன்றுக்கும் உதவாததாக இருக்கிறது, அவைகள் மாம்சம்தானே. கர்த்தர் தமது கரத்தை நீட்டுவார், அப்பொழுது சகாயம் செய்கிறவன் இடறி விழுந்து அனைவரும் ஏகமாய் அழிந்து போவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. சிங்கமும் பாலசிங்கமும் தங்கள் இரையை பிழைத்திருக்கும் பொழுது கெர்ச்சித்து தங்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற திரளான மேய்ப்பரின் சத்தத்தினாலே கலங்காமலும் அவர்கள் அமளியினாலே பணியாமலும் இருக்கிறது போல சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குவார். பறந்து காக்கிற பட்சியைப் போல கர்த்தர் எருசலேமின் மேலே ஆதரவாக இருக்கிறார். அவர் அதை தப்ப பண்ணுவார். இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகினவரிடத்திலே திரும்புங்கள். உங்களுக்கு பாவமாக உங்கள் கைகள் செய்திருந்த வெள்ளி விக்கிரகங்களை பொன் விக்கிரகங்களில் ஒவ்வொருவரும் அக்காலத்திலே வெறுத்து விடுவீர்கள். இப்பொழுது வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தாலே அசிரியன் விழுவான். நீசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயமே அவனை பட்சிக்கும். அவனுடைய கன்மலை பயத்தினால் ஒளிந்து போம். அவர்களுடைய பிரபுக்கள் கொடியை கண்டு கலங்குவார்கள். சியோனின் நெருப்பையும் எருசலேமின் சூளையும் உடைய கர்த்தர் இவ்விதமாக உரைக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் சகாயராக எகிப்தியரை தேடாமல் ஜீவனுள்ள தேவனிடத்திலே திரும்பும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு சகாயம் பண்ணுவார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முப்பத்தி இரண்டாம் அதிகாரம். அசிரியா விழுந்து போகையிலே இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார். அவர் காற்றுக்கு ஒதுக்காக, பெரு வெள்ளத்துக்கு புகலிடமாக, வறண்ட நிலத்திற்கு நீர்க்கால்களாக, விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலை நிழலாக இருப்பார். அப்பொழுது காண்கிறவர்களின் கண்கள் மங்கலாயிராது, கேட்கிறவர்களின் செவிகள் கவனித்தே இருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய தேவன் அவர் இருதயத்தை பார்க்கிறவர், மற்றவர்கள் பார்க்கிற வண்ணமாக நம்மை பார்க்க மாட்டார். ஆகவே மூடன் இனி தயாளன் என்று மதிக்கப்படான், லோபி இனி உதாரன் என்று சொல்லப்படுவதில்லை. லோபியின் எத்தனங்கள் பொல்லாதவைகள். ஏழைகள் நியாயமாய் பேசும் பொழுது அவன் கள்ள வார்த்தைகளாலே எளியவர்களை கெடுக்கும்படி தீவினையை யோசிக்கிறான். நிர்விசாரிகளே, ஒரு வருஷமும் சில நாட்களுமாய் தத்தளிப்பீர்கள். திராட்சரச பலன் அற்றுப்போம், அறுப்பு காலம் வராது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
நிர்விசாரமாய் சுகஜீவிகளாய் வாழும் பொழுது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை காணப்படுகிறது. அந்த நேரத்திலே தானே கர்த்தர் அறுப்பு காலம் வராதபடிக்கு அவர்களுடைய உடையை உரித்து களைத்து போட்டு அரையிலே ரெட்டை கட்டி கொள்ளும்படியாக செய்கிறார். செழிப்பான வயல்களின் நிமித்தம், கனித்தரும் திராட்சை செடிகளின் நிமித்தம் மாரடித்து புலம்பும்படியாக செய்வார். என் ஜனத்தினுடைய நிலத்திலும் களி கூர்ந்த நகரத்திலும் உள்ள சந்தோஷம் நிறைந்த எல்லா வீடுகளிலும் முட்செடியும் நெரிஞ்சலும் முளைக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனாலும் உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். வனாந்திரத்தில் நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியில் நீதி தங்கியிருக்கும். நீதியின் கிரியை சமாதானம், நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாக காணப்படும். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாக தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் காடு அழிய கன்மலை பெளியும், அந்த நகரம் மகா தாழ்வாய் தாழ்ந்து போம். மாடுகளையும் கழுதுகளையும் நடத்தி கொண்டு போய் நீர்வளம் பொருந்திய இடங்களில் எல்லாம் விதை விதைக்கிற நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது அசீரியர்களுக்கு என்ன சம்பவிக்க போகிறது, தங்களுடைய புய பலத்தை நம்பியிருக்கிற அவர்களை தேவன் எப்படியாக தோற்கடிக்கப் போகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தேவனுக்கு விரோதமாக தீமையை நடப்பிக்கிறவர்களை தேவன் தண்டிப்பார். இரண்டாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது ஏசாயா கிருபையின் ஜெபமாக ஒரு விண்ணப்பத்தை தேவனிடத்திலே ஏறெடுப்பதை நாம் காண முடியும். தேவனை உயர்த்தி அவரிடத்திலே கிருபையாய் இறங்கும்படியாக மன்றாட்டை வைக்கிறார். தொடர்ந்து பத்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இப்பொழுது எழுந்தருளுவேன், இப்பொழுது உயர்வேன், இப்பொழுது மேன்மைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை அவர் உரைக்கிறார். அது மாத்திரமல்ல, பதினோராம் வசனத்திலே பதரை கர்ப்பம் தரித்து தாளடியை பெறுவீர்கள், அக்கினியை போல் உங்கள் சுவாசமே உங்களை பட்சிக்கும் என்று கூறுகிறார். தேவனுக்கு விரோதமான பிரியமில்லாத தீய செயல்களை செய்யும் பொழுது தங்கள் அழிவை காணும்படியாக தேவன் அவர்களுக்கு தண்டனையை தருவார் என்பதை மறுபடியுமாக வலியுறுத்துகிறார். ஜனங்கள் சுண்ணாம்பை போல நீட்டப்படுவார்கள், வெட்டப்பட்ட முட்செடிகளைப் போல தீயிலே எரிக்கப்படுவார்கள். சியோனில் உள்ள பாவிகள் திகைக்கிறார்கள், மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது. பட்சிக்கும் அக்கினிக்கு முன்பாக நம்மில் தரித்திருப்பவன் யார்? நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்கள் வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்தும்படியான யோசனைகளை கேளாமல் அதை செவியை விட்டு அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு கண்களை மூடுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணுவான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கன்மலைகளின் அரண்கள் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கும். அவன் அப்பம் அவனுக்கு கிடைக்கும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
என்று கூறப்பட்டுள்ளது. சங்கீதம் பதினைந்திலே, கர்த்தாவே உம்முடைய கூடாரத்திலே தங்கி வாழ்பவன் யார்? உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே உம்முடைய கூடாரத்திலே தங்குவான் என்று கூறப்பட்டது போல, இங்கேயும் நம் தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும், அவருடைய உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ண வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். பதினேழாம் வசனம், உன் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராக காணும், தூரத்தில் உள்ள தேசத்தையும் பார்க்கும் என்று கூறுகிறது. பரலோகத்திலே தேவன் மகிமையானவராக வீற்றிருக்கிறார். இந்த பரலோகத்திலே ஒரு நாள் நாம் அவரை காணப்போகிறோம் என்பதை உணர்த்துகிறதாக இதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இருபத்தி ஓராம் வசனத்திலே மகிமையுள்ள கர்த்தர் அங்கே நமக்கு மகா விசாலமான நதிகளும் ஆறுகளும் உள்ள ஸ்தலம் போல் இருப்பார். வலிக்கிற படவு அங்கே ஓடுவதும் இல்லை, பெரிய கப்பல் அங்கே கடந்து வருவதில்லை. கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி, அவர் நியாயப்பிரமாணிகர், நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிக்கிறவராக இருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே ஒருவனும் வியாதிப்பட்டவதில்லை, அது மாத்திரமல்ல தீங்கு செய்பவன் அங்கு இல்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். அதில் வாசமாயிருக்கிற ஜனத்தின் அக்கிரமம் யாவும் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி நாம் காண்கிறோம். முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே ஏசாயா ஜனங்களை கூப்பிட்டு ஒரு அறைகூவல் விடுகிறார். ஜாதிகளே, கேட்கிறதற்கு கிட்ட வாருங்கள், பூமியும் அதின் நிறைவும் பூச்சக்கரமும் அதில் உற்பத்தி யாவும் கேட்க கடவது. சகல ஜாதிகள் மேலும் கர்த்தருடைய கோபம், அவருடைய சேனைகளின் மேல் அவருடைய உக்கிரமும் மூழ்கிறது. அவர்களை சங்கரிப்பதற்கு நியமித்து கொலைக்கு ஒப்பு கொடுக்கிறார். அவர்களில் கொலை செய்யப்பட்டவர்கள் வெறியை எரியுண்டு கிடப்பார்கள். அவர்களுடைய பிரேதங்கள் யாவும் நாற்றம் எடுக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நான்காம் வசனத்திலே, வானத்தின் சர்வ சேனைகளும் கரைந்து வானங்கள் புஸ்தக சுருளை போல சுருட்டப்பட்டு அவைகளில் சர்வ சேனையும் திராட்சை செடியின் இலைகள் உதிர்வது போல அத்தி மரத்தின் காய்கள் உதிர்வது போல உதிர்ந்து விழும்படியாக அந்த நாளிலே நடக்கும். அந்நாளிலே தேவன் தம்முடைய கோபாக்கினையை ஜனங்களுக்கு முன்பாக எழுப்புவார். அவர்களுடைய அக்கிரமங்கள், அவர்களுடைய தேவனுக்கு பிரியமில்லாத செய்கைகளின் பலனை அவர்கள் காணும்படியாக செய்வார். ராஜ்யபாரம் பண்ண அதன் மேன்மக்களை அழைத்தால் அங்கே அவர்கள் ஒருவரும் காணப்பட மாட்டார்கள். பிரபுக்கள் அனைவரும் இல்லாமற் போவார்கள். அரண்மனைகளில் முட்செடிகளும் கோட்டைகளில் காஞ்சொரிகளும் முளைக்கும். வலு சர்ப்பங்களில் தாவரமும் கோட்டான்களின் மாளிகையுமாக அந்த இடங்கள் மாறும். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, கர்த்தருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். அவரே அவைகளுக்கு சீட்டு போட்டார், அவருடைய கையே அதை அவைகளுக்கு அளவு நூலாக பகிர்ந்து கொடுத்தது. அவைகள் என்றென்றைக்கும் அதை சுதந்தரித்து தலைமுறை தலைமுறையாக அதிலே சஞ்சரிக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.